அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க போறீங்களா சார்?
ADMK और भाजपा का ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं?
सरकार जी, हम साथ में सरकार बनाएंगे।
कोएलिशन सरकार।
हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கு ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
एक एक कर कर पूछिए भाई।
ஒவ்வொருவரா கேளுங்க, ஒரு ஒருத்தரா கேளுங்க, கேள்விகள் ஒரு ஒருத்தரா கேளுங்க.
अरे यार, एक व्यक्ति पूछो ना।
Sir, what are the sir? What are the sir here?
अगर जीतेंगे तो भाजपा के जो एमएलए ना मंत्री बनेंगे क्या पूछ रहे
वो हम जीतने के बाद तय करेंगे।
हैं?
मैं कोई कंफ्यूजन छोड़ना नहीं चाहता। डीएमके के लिए हम एडापाड़ी जी के नेतृत्व में चुनाव लड़ेंगे।
Sir, what are the demands?
வெற்றி பெற்ற பிறகு அதற்கான பதிலை சொல்லுகிறோம். இப்ப வந்து நாங்க திமுகவுடைய எந்த விதமான இந்த மாதிரி குழப்பத்துக்கும் ஆளாக்க விரும்பவில்லை. அதனால ரொம்ப தெளிவா சொல்றோம், திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது. வெற்றிக்கு பிறகு முடிவு செய்யப்படும்.
Sir, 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 what are the demands that A D M K came to uh, alliance with uh, B J P, that N D A?
एक second,
Demand क्या डिमांड क्या है पूछ रहे हैं Alliance
किसका?
A D M K demands.
AIADMK का कोई कंडीशन नहीं है, कोई डिमांड नहीं। एक जरा बताओ भाई तमिल में।
Sir, uh,
ஏடிஎம்கேவோட டிமாண்ட் என்னன்னு அவர் கேட்டதுக்கு ஏடிஎம்கேவோட எந்த விதமான அவங்க டிமாண்டும் வைக்கவில்லை. இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி.
sir, sir,
अरे भाई, आप पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आ रहे हो, आप हाथ खड़ा करो, Srikanth will give chance.
sir ஒரு நிமிஷம் நீங்க சொல்லுங்கண்ணா, நீங்க சொல்லுங்க.
Sir, uh, what about O. Panneerselvam and T T V Dinakaran? Are they also part of the N D A, or you wanted a united A I A D M K, sir?
A I A D M K के इंटरनल अफेयर्स में हमारा कोई इंटरफियरेंस नहीं होगा। जहां तक एनडीए के साथी दलों का सवाल है, एआईडीएमके और बीजेपी का तमिलनाडु यूनिट बैठकर तय करेगा।
அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிடப் போவதில்லை. மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில நாங்க எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம்.
விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஒண்ணு, அதிமுக பாஜக கூட்டணி அரசுன்னு சொல்லி அவங்க
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி அரசு
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். புரிஞ்சுக்கங்க.
அதாவது அரசுல பங்கு.
இல்லைன்றதை நம்ம
ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும்.
இல்ல சார், அன்னைக்கு அவங்க சொன்னதை சொல்றேன்.
ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல இருந்து ஏதாவது அதுல கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
அதே மாதிரி அன்னைக்கு
அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி.